Thirukkural அதிகாரம் 60 ஊக்கம் உடைமை.
உடையர் எனப்படுவதூக்கம் அஃதில்லார் உடையதுடையரோ மற்றே. உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் நீங்கிவிடும். உடையர் எனப்படுவதூக்க மகுதில்லார் உடையதுடையரோ மற்றே. ஆக்கம் இழந்தேமென்றல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங்கை துடையார். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையானுழை உடையானுழை. உடையர் எனப்படுவதூக்க மகுதில்லார் உடையதுடையரோ மற்றே. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ள தனையதுயர்வே. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்தே தள்ளாமை நீர்த்தே. உடையர் எனப்படுவதூக்க மகுதில்லார் உடையதுடையரோ மற்றே. சிதைவிட தொல்கார் உறவோர் புதையம்பேர் பட்டு பாடுன்று களிரே. உள்ளம் இல்லாதவரைதார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு என்னும் செருக்கு. உடையர் எனப்படுவதூக்க மகுதில்லார் உடையதுடையரோ மற்றே. பரியது கூர்கோட்டதாயினும் யானை வெறுவும் புலிதாகுறின். புறமொருவர்க்குள்ள வெறுக்கையதில்லார் மரமக்களாதலே வேறே ஆதலே வேறே. உடையர் எனப்படுவதூக்க மகுதில்லார் உடையதுடையரோ மற்றே.
குறளும் பொருளும். குறள் 591.
உடையர் எனப்படுவதூக்க மகுதில்லார் உடையதுடையரோ மற்றே.
ஊக்கம் உடையவரே உடையவர் எனப்படுவர். ஊக்கமில்லாதவர் வேறு எதை உடையவராக இருந்தாலும் அவர் உடையவராக மாட்டார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 592.
உள்ள உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும்.
ஊக்கம் எனும் ஒரு பொருளை தவிர வேறு எதனையும் நிலையான உடைமை என்று கூற இயலாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 593.
ஆக்கம் இழந்தேமென்றல்லாவார் ஊக்கம் ஒருவந்தங் கைத்துடையார்.
ஊக்கத்தை உறுதியாக கொண்டிருப்பவர்கள் ஆக்கம் இழக்க நேர்ந்தாலும் அப்போது கூட ஊக்கத்தை இழந்து கலங்க மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 594.
ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையானுழை.
உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களிடம் போய் சேரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 595.
வெல்ல தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ள தனையதுயர்வே.
தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல் மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனதில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 596.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்தே.
நினைப்பதெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கைகூடாவிட்டாலும் அதற்காக அந்த நினைப்பை விடக்கூடாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 597.
சீதை விட தொல்கார் உறவோர் உதயம்பிற்பட்டு பாடுன்றும் களிறு.
உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல ஊக்கமுடையவர்கள் அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 598.
உள்ளம் இலாதவரெய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கே.
அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 599.
பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதா குறின்.
உருவத்தை விட ஊக்கமே வலிவானது என்பதற்கு எடுத்துக்காட்டு கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியைக் கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 600.
உரமொருவர்க்குள்ள வெறுகை அஃதில்லார் மரமக்க லாதலே வேறு.
மனத்தில் உறுதியான ஊக்கம் இல்லாதவர்கள் உருவத்தில் மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.